தேனியில் ஓய்வூதியம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம ஊராட்சி டேங்க் ஆபரேட்டர்கள் மற்றும் துப்புரவு தொழிலாளர்கள் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம ஊராட்சி டேங்க் ஆபரேட்டர்கள் மற்றும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம், ஓய்வூதியம், பணிக்கொடை வழங்க வேண்டும், துப்புரவு தொழிலாளர்களுக்கு புதிய சம்பள உயர்வில் உள்ள குளறுபடிகளை களைந்து காலதாமதமின்றி வழங்க வேண்டும், டேங்க் ஆபரேட்டர்களுக்கு புதிய சம்பள உயர்வை அறிவித்து அரசு ஆணை வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
டேங்க் ஆபரேட்டர்களின் கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டம். டேங்க் ஆபரேட்டர்களின் கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே வழங்கிடு, வழங்கிடு. குறைந்தபட்ச சம்பளம், வாழ்வாதார சம்பளம் பத்தாயிரம் வழங்கிடு என்று கோரி ஆர்ப்பாட்டம். மாவட்ட நிர்வாகமே கிராம பஞ்சாயத்துகளில் நிலுவையில் இருக்கின்ற சம்பள பாக்கிகளை வழங்கிடு, ஊதியம் வழங்கிடு.
பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களிடம் மாவட்ட ஆட்சியர் பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தினார்.
தொண்ணூத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை ஒரு நிலுவைத் தொகையும், அதற்கு பின்பு ஒரு நிலுவைத் தொகையும் தேனி மாவட்டம் முழுவதும் அந்த நிலுவைத் தொகையை இன்னும் சரியான முறையிலே மாவட்ட ஆட்சி நிர்வாகம் தேனி மாவட்டத்தினுடைய ஏடி கண்டுகொள்ளாத நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மாவட்ட மாவட்டம் முழுவதும் நூற்றி முப்பது கிராம பஞ்சாயத்திலிருந்து பணிபுரியும் தொழிலாளர் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கார்கள்.